சந்தியாராகம் சீரியலில் இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
என்ன
என்ன மாயமோ தெரியல, திடீர்னு சீனுக்கும் மாயாவுக்கும் நிச்சயதார்த்தம் பண்ணி கல்யாணம் பண்ணலான்னு முடிவெடுத்துட்டாங்கங்கிறாங்க. அப்படியா சொன்னாங்க. சரி, இன்னும் உங்கள் பொண்ணு அங்கே தானே இருக்கா, அந்த வீட்டில் தானே இருக்கான்னு கேட்குறாங்க புவனேஸ்வரி. ஆமாங்கங்கிறாங்க மகாலிங்கம்.
அப்படின்னா
சீனுவையும் மாயாவையும் பிரிக்க முடியாதான்னு கேட்குறாங்க புவனேஸ்வரி. அதுதான் நடக்காதுங்களே, அது நிச்சயம் பண்ணி கல்யாண தேதியும் சொல்ல போகிறாங்களாங்கிறாங்க மகாலிங்கம்.
அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் இது மட்டும்
மட்டும் நடந்துருச்சுன்னா நம்ம திட்டம் எதுவுமே நடக்காது, அந்த பொண்ணு நிரந்தரமாக அங்கேயே தங்கிடுவா, நம்ம எது பண்ணினாலும் கண்டுபிடிச்சிருங்கிறாங்க மகாலிங்கம்.
நீங்க
ரெண்டு பேருமே என்ன பிளான் இருக்கீங்கன்னு திருப்பி திருப்பி கேட்டு கண்டுபிடிச்சிருவா அப்படிங்கிறாங்க. ஆமா, ஏற்கனவே நாங்கள் போட்ட பிளான் எல்லாம் கண்டுபிடிச்சது அவதான். மாயா மட்டும் அந்த வீட்டுக்கு மருமகள் ஆயிட்டான்னா ரகுராமுக்கு நிகராத்தான் இருப்பா. இப்போதைக்கு ரகுராம் குடும்பத்தில் நடக்க இருக்கிற சீனு மாயாவோட கல்யாணத்தை தடுக்கிறதுக்கு ஒரு ஆள்னால தான் முடியும், அது அந்த பத்மா தான்ங்கிறாங்க புவனேஸ்வரி. ஆனா இது வரைக்கும் இப்படி நடந்துக்கிட்டு இதைவா யோசிச்சிங்க, எங்க அவங்க பையன் கல்யாணத்தை அவங்களே எப்படிங்க தடுப்பாங்க? இன்னும் நல்லா நடந்துட்டு நல்லா யோசிங்கிறாங்க மகாலிங்கம். இருங்க மகாலிங்கம், தங்கச்சி காரணம் இல்லாம எதையும் சொல்ல மாட்டா, நீ சொல்லுமா அப்படின்னு கேட்குறாங்க பரமேசு. சாரு தான் அந்த வீட்டுக்கு மருமகளா வரணும்னு பத்மா நினைச்சிட்டு இருக்கலான்னு கேட்குறாங்க புவனேஸ்வரி. அப்படிதான் சாரு சொல்லிட்டு இருக்கா, ஆனா பத்மா அப்படி நினைக்கிறாளான்னு எனக்கு தெரியலைங்கிறாங்க மகாலிங்கம். பத்மா நினைச்சா மட்டும்தான் அந்த கல்யாணம் நடக்கும். சாரு மேல எந்த சந்தேகமும் பத்மாவுக்கு வராம நீங்க பாத்துக்கணும். பத்மாவே அந்த கல்யாணத்தை நிறுத்தி சீனுவை சாருக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவா. ஆமாமா, சமீபத்துல அந்த வீட்டுல மாயாவுக்கும் பத்மாவுக்கும் ஒரு சின்ன சண்டை வந்ததா கூட நான் கேள்விப்பட்டேங்கிறாங்க பரமேசு. பத்மாவுக்கும் மாயாவுக்கும் நடுவுல ஏதோ ஒன்று ஓடிட்டு இருக்கு, அதனாலதான் அவங்களுக்கு ரெண்டு பேத்துக்கும் அடிக்கடி சண்டை வந்துட்டு இருக்கு. கரெக்டான நேரம் பார்த்தா நாம அந்த இடத்துல இறங்கணுங்கிறாங்க புவனேஸ்வரி. இதெல்லாம் நடக்கும்னு நினைக்கிறீங்கிறாங்களாங்க மகாலிங்கம். கண்டிப்பா நடக்கும். இந்த கல்யாணத்தை எப்படி நிறுத்தலான்னு வெளியில இருந்து நீங்க வேலை பாருங்க. உள்ள இருந்துகிட்டே கல்யாண பிரச்சனையை வர வைக்கணும்னா அது பத்மானால மட்டும்தான் முடியும். முழுசா உங்க பொண்ணை நம்பினானா போதும், உங்க பொண்ணை ஜாக்கிரதையா இருக்க சொல்லுங்கன்னு சொல்றாங்க புவனேஸ்வரி. அதெல்லாம் என் பொண்ணு பயங்கர கில்லாடுங்க, எதுக்கும் நான் சீனுவோட அம்மாவை பத்மாவை நல்லா உசுப்பேத்தி விட சொல்றேங்கிறாங்க மகாலிங்கம். அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம், நீங்க போங்கன்னு சொன்னதும் மகாலிங்கம் போறாங்க. அண்ணே, இந்த கல்யாணம் நடந்தாலும் சரி நடக்காட்டியும் சரி நாம கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். சீனுக்கும் மாயாவுக்கும் கல்யாணம் நடக்கிறதோ இல்லையோ, தனாவுக்கும் கார்த்திக்கும் கண்டிப்பா கல்யாணம் நடக்கணும். இதுல எந்த தடங்களும் வந்துடாம நாம கவனமா பாத்துக்கணுங்கிறாங்க புவனேஸ்வரி. அதெல்லாம் பாத்துக்கலாங்கிறாங்க பரமேஸ்வரி. கார்த்தியும் அந்த பொண்ணை நல்லா தான் பார்த்துட்டு இருக்கான். ஆனா இந்த லிங்க விஷயத்தை நம்ம என்ன பண்றதுன்னு கேக்குறாங்க. நம்ம எதுவுமே பண்ண வேண்டாம், பேசாம வேடிக்கை மட்டும் பார்க்கலாங்கிறாங்க புவனேஸ்வரி.
நான்
யோசிச்சேன், அவன் கூப்பிட்டதும் நீ வரமாட்டியேன்னு யோசிச்சேங்கிறாங்க. ஆமாண்ணே, எதிரி சின்னவனா இருந்தாலும் அவன் நடமாட்டத்தை நம்ம கவனிச்சுக்கிட்டே இருக்கணும், கூர்ந்து கவனிக்க வேண்டியதுதான் நமக்கு முக்கியமான வேலைங்கிறாங்க. ஆமாம்மா, நீ சொல்றது புரியுதுங்கிறாங்க பரமேஸ்வரி.
மாய
யோசிக்கிறாங்க, அப்பா கிட்ட பேசி ரொம்ப நாள் ஆச்சு, நம்மளுக்கு நடக்க போற என்கேஜ்மெண்ட்டை அப்பா கிட்ட சொல்லிடலாம் அப்படின்னு முடிவெடுத்து ஃபோன் பண்றாங்க. கிஷோர் பார்த்துட்டு, அட மாயா கூப்பிட்றா, சரி இருக்கட்டும் பேசுவான்னு பேசுறாங்க. ஹலோ அப்பா, நான் மாயா பேசுறேங்கிறாங்க. எந்த மாயாங்கிறாங்க. அப்பா நான் தான்ப்பா மாயாங்கிறாங்க. எனக்கு அப்படி மாயான்னு யாருன்னு தெரியாதுங்கிறாங்க. அப்பா என்னப்பா இப்படி பேசுறீங்கிறாங்க. ஆமா, என்னம்மா இது, இவ்வளவு நாளா நான் அப்பா இருக்கிறதே உனக்கு கண்ணுக்கு தெரியலையாங்கிறாங்க. இப்பதான் அப்பாவோட ஞாபகமே வந்துச்சா உனக்குன்னு கேட்குறாங்க. எப்பவுமே நான் தான் ஃபோன் பண்ணுவேன், ஆனா இப்போ கூட நீ தான் ஃபோன் பண்ணியான்னு எனக்கு சந்தேகமா இருக்கு, நம்பவே முடியலைங்கிறாங்க கிஷோர்.
என்னால் சாரி
நான் கால் பண்ணலான்னு தான் நினைப்பேன், ஆனா நீங்க கோவமா இருப்பீங்களேன்னு தான் நான் பண்ணலைங்கிறாங்க. ஆமா மாயா, என்னை சுத்தமாக மறந்துட்டியாங்கிறாங்க கிஷோர். நான் எப்படிப்பா மறப்பேன், நீங்கள் தான் ஒவ்வொரு நாளும் கால் பண்ணுவீங்களான்னு நான் ரொம்ப எதிர்பார்ப்பேன்.
சரி
சரி விடு, இப்போ வச்சு ஃபோன் பண்ண நீங்க. சரி நீ எப்படிம்மா இருக்கேங்கிறாங்க. நான் நல்லா இருக்கேன்ப்பாங்கிறாங்க மாயா.
சரி
சரிம்மா, நீ இன்னும் அந்த வீட்டில் தானே இருக்க, எந்த ப்ராப்ளம் இல்லையலங்கிறாங்க. இல்லைப்பா, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேங்கிறாங்க மாயா. எது அந்த வீட்டில் இருந்துக்கிட்டு சந்தோஷமா இருக்கியா, நம்பவே முடியலைங்கிறாங்க.
அப்பா
அப்பாவே வேண்டான்னு தியாகம் பண்ணிட்டு அந்த குடும்பம் தான் வேணும்னு போனேன், அப்போ எப்படி நீ சந்தோஷமா இருப்பீங்கிறாங்க. இல்லைப்பா நிறைய விஷயம் மாறி இருக்கு, எனக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்றாங்க.
நிறைய
இதை கேட்டதும் கிஷோர் கோவம் வருது. என்னது என்கிட்டயே சொல்லாமையா, ஒருத்தர் இருக்கிறதே ஞாபகம் இல்லையா, உனக்கு பிடிச்ச சீனுவை கல்யாணம் பண்ணி வைக்காம வேற மாப்பிள்ளை யாராவது பார்த்து வச்சிருக்காங்களான்னு கேட்குறாங்க.
அப்பான்னு
ஐயோ அப்பா, நான் கல்யாணம் பண்ணிக்க போறதே சீனு தானுங்கிறாங்க. எது சீனுவியா, என்னால் இதை நம்பவே முடியலையே. ஆமா அந்த வீட்டில் தான் காதலியே அப்செட் பண்ண மாட்டாங்களே, அதை எப்படி உன்னை ஏற்றுக்கிட்டாங்கன்னு கேட்குறாங்க. அதுக்கு பெரியப்பாவோட நல்ல மனசு தான்ப்பா காரணம்னு சொல்லிட்டு மாயா நடந்த விஷயங்கள் அத்தனையும் சொல்றாங்க. சீனு மாயா இல்லைன்னா நான் செத்துடுவேன்னு போய் சாக போனதை சொல்றாங்க. அதுக்கப்புறம் சீனுக்காக நானும் கல்யாணம் பண்ணிக்கலான்னு முடிவெடுத்து போனோம். மறுபடியும் நாங்கள் ரெண்டு பேரும் மனசு மாதிரி திரும்பி வந்துட்டோம். நாங்கள் வரதுக்குள்ளேயே சாருவோட அப்பா ஊர் பஞ்சாயத்து முன்னாடி பெரியப்பாவை நிறுத்தி எங்களுக்காக பெரியப்பாவை எல்லார் காலையும் விழ வச்சுட்டாங்க. பெரியப்பாவும் எங்களுக்காக வேண்டி எல்லார் காலையும் விழ தயாராகிட்டாங்க.
அப்பதான்
நாங்கள் ரெண்டு பேரும் போய் பெரியப்பா உங்கள் முடிவு உங்கள் சம்மதம் இல்லாமல் நாங்கள் கல்யாணம் பண்ணிக்க மாட்டோம்னு ஊருக்கு மத்தியில் நாங்கள் மகாலிங்கமே சாருவுக்கும் சீனுக்கும் கல்யாணம் நடக்காதுன்னு பத்திரிக்கையை கிழிச்சு போட்டதுனால அவங்க வாக்கும் முறிஞ்சு போச்சு.
சொல்லிட்டோம்.
கொடுத்த வாக்கு முறிஞ்சதுனால தான் சீனுவுக்கும் மாயாவுக்கும் நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு பெரியப்பாவை முடிவெடுத்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க மாயா. அடே அப்பா, இவ்வளோ விஷயம் நடந்திருக்கான்னு கிஷோர் கேட்குறாங்க. ஆமாப்பா, இவ்வளோ விஷயங்கள் நடந்ததுனால தான் பெரியப்பா எனக்கும் சீனுவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதா முடிவு பண்ணிட்டாங்கன்னு பேசிட்டு இருக்கும்போது ரகுராம் அந்த பக்கமா வராங்க. மாயா யார்கிட்ட பேசுறா அப்படின்னு நின்று கேட்குறாங்க. சீனுக்கும் எனக்கும் என்கேஜ்மெண்ட் நடத்தி வைக்க போறாங்க அப்படிங்கிறாங்க. அப்பாடா, இப்போவாது உங்க காதலை புரிஞ்சுக்கிட்டாங்களே, எனக்கு கேட்கும்போது சந்தோஷமா இருக்குதுங்கிறாங்க கிஷோர். நானும் சீனு சேர்றதுக்காக நீங்களும் நிறைய விஷயங்கள் தியாகம் பண்ணியிருக்கீங்க. இப்போ பெரியப்பா சம்மதத்தோட இந்த குடும்பத்துல சீனுக்கு எனக்கு நிச்சயதார்த்தம் நடக்க போகுது. ஆனா நீங்க பக்கத்துல இல்லையேன்னு நினைக்கும் போது எனக்கு கஷ்டமா இருக்குதப்பான்னு கண்ணீர் விடுறாங்க மாயா. என்ன செய்யறது மாயா, நான் உன் பக்கத்துல இல்லைனாலும் என்னோட விசேஷம் உனக்கு எப்பவுமே கிடைக்கும். எப்படியோ நீ அந்த வீட்டுல நிரந்தரமா இருக்கணும்னு உங்க அம்மாவோட ஆசை, உங்க அம்மாவோட ஆத்மாவும் சாந்தி அடையும், நீ நல்லா இருங்கிறாங்க.
அப்பா
எனக்கு ஒரு நல்லது நடக்கும்போது அம்மாவும் இல்லை, இப்போ நீங்களும் இல்லைன்னா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது.
பா
மாயா அதையெல்லாம் யோசிக்காத, நான் பக்கத்துல இல்லைன்னா என்ன, நீ ஆசைப்பட்ட வாழ்க்கை உனக்கு கிடைக்கிறதில்ல, அதை நினைச்சு நீ சந்தோஷப்படு, எனக்கு அதுவே போதுங்கிறாங்க கிஷோர். கிஷோர் தன் மகளுக்கு கல்யாண வாழ்த்து சொல்லிட்டு போனை கட் பண்றாங்க. ரகுராம் இதை பார்த்துட்டு உள்ள வராங்க. மாயா என்னாச்சுன்னு கேட்டுட்டு வராங்க. கண்ணீரை தொடச்சிக்கிட்டு மாயா சொல்றாங்க, ஒன்றும் இல்லை பெரியப்பா, என் ஃப்ரெண்டு கிட்ட பேசிட்டு இருந்தேன்ட்டு போறாங்க. அடுத்த நாள் காலையில மணிவண்ணன் ரகுராம் கிட்ட சொல்றாங்க, டெக்கரேஷனுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணியாச்சு, நிச்சயதார்த்தத்துக்கு தேவையான பொருளும் எல்லாம் சொல்லி நிச்சயதார்த்த பத்திரிக்கை அடிக்க கொடுத்தாச்சாங்கிறாங்க.
அடுங்க சரி
அதுக்கு தான் சின்ன மாப்பிள்ளை போயிருக்காங்கன்னு சொல்றாங்க மணிவண்ணன்.
அப்புறம்
எல்லாரும் நல்லா கேட்டுக்கோங்க, நிச்சயதார்த்தத்துக்கு புடவை ட்ரெஸ் எல்லாம் எடுக்கணும்னா மணி டெக்ஸ்டைலுக்கு வந்துருங்க, உங்களுக்கு குறைஞ்ச விலையில நல்ல புடவைகளை எடுத்து கொடுக்குறேன்னு சொல்லி சந்தோஷப்படுறாங்க. அங்கிருந்து எல்லாருமே சிரிக்கிறாங்க.
மாயா
ஒரு நிமிஷம் வெளியில வான்னு கூட்டிட்டு வராங்க ரகுராம். எல்லாருமே என்ன எதுக்கு இப்படி கூட்டிட்டு போறாங்கன்னு வெளியில வந்து பாக்குறாங்க.
பெரியப்பா
எனக்கு எதுக்கு இங்க கூட்டிட்டு வந்தீங்கன்னு கேக்குறாங்க மாயா. ஆமா, உன் மனசுல ஒரு விஷயம் நடக்கணும்னு நீ நினைச்சிட்டு இருந்த, எதிர்பார்க்கிற அப்படித்தானேன்னு கேக்குறாங்க.
பெரியப்பா
இப்ப எதை பத்தி சொல்றீங்க, எனக்கு ஒன்றும் புரியலைங்கிறாங்க. அங்க பாருங்கிறாங்க. அங்க பார்த்தா கிஷோர் தான் கார் விட்டு இறங்கி வராங்க. அப்பாவை பார்த்தா சந்தோஷத்துல மாயா ஓடி போய் கட்டி பிடிச்சிக்கிறாங்க.
அப்பா
அப்பா எப்படி இருக்கீங்கன்னு கேக்குறாங்க. என் பொண்ணு கல்யாணம் நடக்க போகும்போது நான் சந்தோஷமா தானே இருப்பேங்கிறாங்க. சரி பேக்கெல்லாம் எங்கேங்கிறாங்க. இதோ இங்க இருக்குன்னு எடுக்கிறாங்க.
வீட்டில்
எல்லாரும் வரவேற்கிறாங்க. சீனும் வரவேற்கிறாங்க. மாப்பிள்ளை எப்படி இருக்கீங்கன்னு கேக்குறாங்க. நான் நல்லா இருக்கேங்கிறாங்க. அப்பா நீங்க எப்படி இங்கேன்னு மாயா கேக்குறாங்க. ஆமா மாயா, உனக்கு நிச்சயதார்த்தம் நடக்கும்போது நான் கலந்துக்க முடியலையேன்னு வருத்தமா தான் இருந்துச்சு.
கவலையை
அப்பதான் ரகுராம் தான் ஃபோன் பண்ணி என்னை வர சொன்னாருன்னு சொல்றாங்க.
கல்யாணம் முடியிற வரைக்கும் நான் உன் கூட தான் இருக்கணும்னு உங்க பெரியப்பா கேட்டுட்டாரு. அவருக்கு தான் நீ thanks சொல்லணுங்கிறாங்க கிஷோர். ஓடி போய் ரகுராமுக்கு thanks சொல்றாங்க. எனக்கு எதுக்குமா thanks சொல்ற? நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறப்ப நீ உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது தானே என்னோட கடமை.
ஏன்
பொண்ணோட கல்யாணத்துல எந்த குறையும் வந்துடக்கூடாது. நீ ஆசைப்பட்டதெல்லாம் உனக்கு கிடைக்கணும், சரியா?
மாயா
மாயா அழுகுறாங்க. அழுவாதடா, சந்தோஷமா இருங்கிறாங்க ஜானகி. எங்க என்கிட்ட கூட சொல்லலைங்கிறாங்க. ஆமா, நான் உன்கிட்ட சொல்லியிருந்தா நீ மாயா கிட்ட சொல்லி, மாயாவுக்கு இன்ப அதிர்ச்சியா இருக்கட்டுன்னு தான் நான் யார்கிட்டயும் சொல்லிங்கிறாங்க ரகுராம்.
ப
அவளுக்கு வேணா இன்ப அதிர்ச்சியா இருக்கலாம், ஆனா எனக்கு பெரிய அதிர்ச்சியா இருக்குப்பாங்கிறாங்க பாட்டி. எல்லாமே நல்லபடியா நடக்கட்டும், அதுக்காக இவன் எதுக்கு இங்க வர சொன்னேன்னு கேக்குறாங்க. ஏமா மாயாவோட கல்யாணம் நடக்கும்போது அக்கா அவங்க அப்பா கூட இருக்கணும் இல்லைங்கிறாங்க.
அவளுக்கு
அதுக்காக அவன் செஞ்சதை எல்லாம் மறக்க சொல்றியா இல்ல மன்னிக்க சொல்றியா?
மன்னிப்புங்கிறது
மன்னிப்புங்கிறது ஏதாவது ஒரு ரூபத்துல அவங்கவுங்க காலகட்டத்துக்கு ஏத்த மாதிரி அது நடக்கும்.
அதுக்காக
அதுக்காக இவரை போய் இப்ப எதுக்கு இங்க வர சொன்னீங்கன்னு கேக்குறாங்க பத்மா. நான் முடிவெடுத்துட்டேன், இதுக்கு மேல யாரும் இங்க எதுவும் பேசக்கூடாதுன்னு சொல்லிடுறாங்க ரகுராம்.
பெரியப்பா
இதுக்கு என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியலங்கிறாங்க மாயா. நீ எதுவும் சொல்ல வேண்டாம், உனக்கு இப்ப சந்தோஷமா இருக்குதுல்ல அது போதும் எனக்குங்கிறாங்க ரகுராம்.
கிஷோர்
நீங்க உள்ள வாங்கன்னு ரகுராம் கூப்பிடுறாங்க. சந்தோஷமா பெட்டி எடுக்கிறாங்க கிஷோர். நீ பண்ணின தப்ப நான் ஆயுஸ்க்கு மறக்க மாட்டேன், உன்னால எங்க அண்ணனோட உயிர் போயிருக்குன்னு சொல்றாங்க பாட்டி. இந்த குடும்பம் ஒன்னா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன், ஆனா அதுக்கு எந்த ஒரு பாதகமும் வந்துடக்கூடாது, எல்லாத்துக்குமே புரியும்னு தான் நான் நினைக்கிறேன்னு அப்படி சுத்தி காட்டி சொல்லிக்கிட்டு இருக்காங்க பாட்டி.
அது எல்லா மாயா நீ
அப்பாவை உள்ள கூட்டிட்டு போன ரகுராம் சொல்றாங்க. சரிப்பாங்கிறாங்க மாயா.
சீனு
சமந்தியை உள்ள கூட்டிட்டு போன்னு சொல்றாங்க மணிவண்ணன். எல்லாரும் வாங்கன்னு சந்தோஷமா உள்ள போறாங்க. பாட்டி வேண்டா வெறுப்பா நிக்கிறாங்க. பத்மா, பார்வதி, சாரி இவங்க 3 பேரும் எப்படி பிரச்சனையை ஆரம்பிக்கலாம்னு யோசிக்கிறாங்க. தனா காய் கட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு கதிரேசன் வராங்க. தனான்னு கூப்பிடுறாங்க. என்ன சொல்லுன்னு கேட்குறாங்க.
இல்ல
மாயா இப்ப கல்யாணம் நடக்க போகுதுன்னு ரொம்ப சந்தோஷமா இருக்கா. அவங்க அப்பாவும் வந்துட்டாங்க. சீனுக்கும் மாயாவுக்கும் நிச்சயதார்த்தம் பண்ணி கல்யாணம் நடக்க போகுது.
அடே
அப்பா நியூஸ்ல எல்லாம் வந்துருச்சாங்கிறாங்க. என்ன நீ இப்படி கேக்குறீங்கிறாங்க. ஆமா, இது பெரிய நியூஸ் மாதிரி என்கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கே, இதெல்லாம் எனக்கு தெரியாதா என்னங்கிறாங்க தனா.
சரி
நீ எதுக்கு இந்த வேலையெல்லாம் செய்யறீங்கிறாங்க. ஆமா, எங்க அம்மா செய்ய சொன்னாங்க, நான் செய்யறேங்கிறாங்க. ஐயோ, நீ இந்த வேலையெல்லாம் செஞ்சேன்னா அந்த மாமா மனசு கஷ்டப்படாதாங்கிறாங்க.
சரி
சரி இப்ப செஞ்சுக்கோ, ஆனா எதிர்காலத்துல உன்னை இந்த மாதிரி எல்லாம் வேலை செய்ய விட மாட்டேன், மாமா உன்னைய பத்திரமா பாத்துக்குவேங்கிறாங்க. எது நீ எதுக்குற என்ன பாத்துக்க போறேங்கிறாங்க. ஆமா, உனக்காக இந்த மாமா தானே உன்னை பாத்துக்கணும்.
டேய்
திரும்பவும் ஆரம்பிக்காதடாங்கிறாங்க தனம். அட என்ன தனம் இப்படியெல்லாம் நீ சொல்ற, என் கனவுல வந்தா நான் உனக்கு தாலி கட்டுற மாதிரியே தான் எனக்கு கனவு வருது, அதுவும் எனக்கு விடிய காலையிலேயே தான் கனவு வரும், அப்படி வந்ததுன்னா பழிக்கும்னு வேற சொல்றாங்களேங்கிறாங்க கதிரேசன். டேய் அப்படி கீது பண்ணுன பார்த்துக்கோ அப்படின்னு கையில வச்சிருந்த கத்தியை ஓங்கி குத்து போறாங்க. அப்ப மாயா பார்த்துட்டு ஐயோ தனம் தனம் என்ன பண்றேன்னு ஓடி வராங்க. பாரு மாயா, இவன் என்னெல்லாம் பேசுறான்னு பாருங்கிறாங்க. என்ன பேசுனீங்கன்னு சொல்றாங்க. ஒன்னும் இல்லை மாயா, கல்யாணத்தை பத்தி தான் பேசணுங்கிறாங்க. யார் கல்யாணம்னு கேட்குறாங்க. எனக்கும் தனாவுக்கும் நடக்க போற கல்யாணத்தை தான் அப்படிங்கிறாங்க. நான் மறுபடியும் பாஞ்சுக்கிட்டு பாத்தியா என்ன பேசுறான்னு பாருங்கிறாங்க. டேய் இப்படி எல்லாம் பேசாத, உனக்கு எனக்கும் கல்யாணம் நடக்காது, எனக்கு ஏற்கனவே கார்த்திக் சாரோட நிச்சயம் ஆயிடுச்சுங்கிறாங்க. நம்ம வீட்டில் தான் நினைக்கிறதெல்லாம் நடக்காம வேற மாதிரி நடக்குது, அங்கேயும் ஒரு பிரச்சனை ஆரம்பமாகி அந்த இடத்துலயும் ஒரு ட்விஸ்ட் வரலாம் இல்லைங்கிறாங்க கதிரேசன்.
தானா
கார்த்திக் சாரோட உனக்கு நிச்சயமாயிருக்கலாம், அந்த இடத்துலயும் ஏதாவது ஒரு காரணத்தினால நின்று போச்சுன்னா நான் தானே உனக்கு தாலி கட்டணுங்கிறாங்க கதிரேசன்.
அட
அடப்பாவி இப்படி எல்லாமா நினப்பு வச்சிருக்கேன், இருடா உன்னை பேசிக்கிறேன்ட்டு பின்னாடி துரத்துறாங்க. ஏய் உன்னை கிண்டல் அடிக்கணுங்கிறக்காக அப்படி சொல்றான், உன்னை பன் பண்ணுங்கிறக்காக அப்படி பேசுறான், விடுடி விடுடிங்கிறாங்க. இல்லை இவன் மட்டும் விடவே கூடாது, இவன் கல்யாணத்துல கீது ஏதாவது குழப்பம் பண்ணட்டும் அப்புறம் இருக்கு இவனுக்குங்கிறாங்க தனா. அடிப்போடி நான் தாண்டி உனக்கு தாலி கட்டுவேன்னு சொல்லிட்டு கதிரேசன் அங்கிருந்து ஓட்டம் பிடிக்கிறாங்க. பின்னாடியே துரத்துறாங்க தனா. இதை பார்த்து மாயா சிரிக்கிறாங்க.
சந்தோஷமா
விளையாடிட்டு இருக்கிறத பார்த்த சாரு, பத்மா, பார்வதி இவங்க 3 பேருமா சேர்ந்து மாயாவை தனியா நிக்க வச்சு பேசுறாங்க.
உங்க அம்மா
ஓடுகாலி ஓடுகாலி பெற்ற பொண்ணு தான் நீ, உனக்கு ஒரு நாளைக்கு ஒரு பிள்ளையே பிறந்தாலும் அதுவும் ஓடித்தான் போகும்.
ஓடுகாலி
வீட்டுல சம்மந்தமே வச்சுக்க கூடாதுன்னு நினைச்சேன், அது தானா வந்து அமைஞ்சிருச்சுங்கிறாங்க. இங்க பாருங்க, இதுக்கு மேல எங்க அம்மாவை பத்தி ஒரு வார்த்தை தப்பா பேசுனீங்க மரியாதை கெட்டுருங்கிறாங்க மாயா. மாயா பத்மா கிட்ட பேசுனதை மட்டும்தான் வந்து சீனு பாத்துக்கிறாங்க. இந்த பக்கமா பத்மா என்ன பேசுனாங்கன்னு சீனு கேட்காமயே மாயாவை தப்பா நினைக்கிறாங்க சீனு. என்ன நடக்குதுன்னு நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.